அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின பொதுவான நிருபத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். யாக்கோபு எழுதின நிருபத்தில் 5 அதிகாரங்களையும் நாம் பார்த்து நிறைவு செய்திருக்கிறோம். இந்த நாளிலிருந்து பேதுருவின் நிருபம் 1 பேதுருவை நிறைவு செய்து 2 பேதுருவையும் நம்ம கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த நாளிலே 1 பேதுரு நிருபத்திலிருந்து நாம் ஆரம்பிக்கவிருக்கிறோம். இந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின பொதுவான நிருபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பொதுவான நிருபம் என்று சொல்லும்போது இந்த அப்போஸ்தலனாகிய பேதுரு யார்? இந்த பேதுரு என்பவன் 12 அப்போஸ்தலர்களில் ஒருவன் என்பது எல்லாருக்கும் தெரியும். இவன் இயேசுவோடு கூட இருந்து ஊழியத்தில் ஈடுபட்டவன் என்று தெரியும். புதிய ஏற்பாட்டு சபை உருவாகுவதற்கு தேவனால் பயன்படுத்தப்பட்ட முதல் பாத்திரம் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதிகமான விளக்கம் தேவையில்லை என்று எண்ணுகிறேன். அப்ப பேதுருவை குறித்து அதிகமாக நாம கற்றுக்கொள்வதை விட அந்த பேதுருவின் மூலமாக பரிசுத்தாவியானவர் தந்திருக்கிற ஆலோசனைகளை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். பேதுரு தேவனால் பயன்படுத்தப்பட்ட ஒரு மனிதன். தேவன் அவனை எதற்காக பயன்படுத்தினார் என்றால், அவன் மூலமாக சபைக்கு ஆலோசனை சொல்வதற்காக தேவன் பயன்படுத்தினார். அப்ப இந்த பேதுரு என்ன எழுதி வைத்திருக்கிறார், பரிசுத்தாவியானவரின் உதவியோடு கூட என்ன எழுதி வைத்திருக்கிறார் என்பதை நம்ம ஆழமாக நம்ம கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இது பொதுவான நிருபம் என்று சொல்லும்போது, இந்த பொதுவான நிருபம் என்பது யூதர்களுக்கு மட்டுமல்ல, யூதர்களுக்காகத்தான் எழுதப்பட்டது அப்படியெல்லாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த பேதுருவின் நிருபம் என்பது யூதர்களுக்கும் ரட்சிக்கப்பட்ட யூதர்களுக்கும் ரட்சிக்கப்பட்ட புறஜாதியார் அனைவருக்கும் எல்லாருக்கும் உரிய ஒரு நிருபம். பரிசுத்த ஆவியானவர் குறிப்பிட்ட ஒரு மனிதர்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படியெல்லாம் எண்ணக்கூடாது. எல்லாருக்கும் சேர்த்து பேதுருவின் மூலமாக பரிசுத்தாவியானவர் இந்த நிருபத்தை தந்திருக்கிறார். ஆகவே பொதுவான ஒரு நிருபம். இதில் முதல் 2 வசனங்கள் அறிமுக வசனங்கள். அதற்கு முன்பதாக வேறு சில காரியங்களை பார்க்கவிருக்கிறோம். சுருக்கமாக இந்த நாளிலே அறிமுகம் மட்டும்தான். வசனத்தை ஆழமாக கற்றுக்கொள்வது என்பது அடுத்த வாரத்திலிருந்து ஆரம்பமாகும். இந்த நாளில் ஒரு அறிமுகம் மட்டும்தான் நம்ம கொடுக்க போகிறோம்.
இதை யூதர்கள் புறஜாதியார் அனைவருக்குமாக எழுதப்பட்ட நிருபம் என்று நம்ம பார்த்தோம். இந்த நிருபத்தினுடைய சிறப்புகள், சிறப்பு அம்சம் என்ன என்று நாம் பார்ப்போம்னால் கவனிக்கணும். நம்ம ரொம்ப தெளிவா ஸ்லோவா சின்ன பிள்ளைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்றோம். புரிந்து கொள்ளக்கூடிய எளிதான விதத்துல நம்ம சொல்ல போறோம். ஆனால் அப்படின்னால கவனிக்கணும். இந்த புத்தகத்தினுடைய சிறப்பு அம்சம் என்ன இல்லையா? இப்ப நம்ம ஒரு பொருளை வாங்குறோம்னா ஏற்கனவே இதே மாதிரி ஒரு பொருள் இருக்கு, இன்னொரு பொருளை வாங்கிட்டு வந்திருக்கிற, என்னப்பா அதுல சிறப்பு கேட்போம் இல்லையா? அதை விட இதுல என்ன சிறப்பு? அப்ப நிருபங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிற நிருபங்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு சிறப்பு அம்சம் இருக்கிறது. அப்ப பேதுருவால் எழுதப்பட்ட இந்த நிருபத்தினுடைய சிறப்பு அம்சம் என்ன என்று பார்ப்போமானால், சுருக்கமாக பார்ப்போமானால், இந்த நிருபத்தினுடைய சிறப்பு அம்சங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை குறித்து கூறுகிறது. பரிசுத்தம், நம்பிக்கை, ரட்சிப்பு, சமுதாயம், உறவு, உலகம், திரியேகத்துவம், பாடுகள், இவை எல்லாவற்றையும் இது எடுத்துரைக்கிறது. முக்கியமாக பாடுகள், விசுவாசிகள் பாடுகளின் ஊடாக கடந்து செல்ல வேண்டும். விசுவாசிகள் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும். சபை எப்படி இருக்க வேண்டும், சபையிலே மூப்பர்கள் எப்படி இருக்க வேண்டும், சபையிலே ஸ்திரீகள் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும், சமுதாயத்திலே ஒரு கிறிஸ்தவனுடைய நடத்தை எப்படி இருக்க வேண்டும், அதிகாரிகளோடு நாம் பேசும்போது நம்முடைய நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும், இப்படி பல சிறப்புகளை கொண்டதுதான் இந்த பேதுரு எழுதியிருக்கிற இந்த நிருபம். அடுத்ததாக இந்த நிருபத்தினுடைய செய்தி என்ன? சிறப்பம்சத்தை பார்த்தோம். செய்தி என்ன, இது நமக்கு என்ன கற்றுத்தருகிறது என்று நாம் பார்ப்போமானால் ஒரு ஐந்தாக பிரித்துக் கொள்ளலாம். ஐந்தாக பிரிக்கலாம். முதலாவதாக விசுவாசிகளின் நடத்தை கவனிக்கணும், விசுவாசிகளின் நடத்தை. இரண்டாவதாக விசுவாசிகளுக்கு எதிரான சூழ்நிலை. ஒரு விசுவாசியானவன், ரட்சிக்கப்பட்டவன் எப்படி நடத்தை உள்ளவனாக இருக்க வேண்டும் என்பதை பேதுரு இந்த இடத்துல சொல்லியிருக்கிறார். நல்லா தெளிவா சொல்லியிருக்கிறார். கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ரட்சிக்கப்பட்ட பின்பு விசுவாசியின் வாழ்க்கையிலே மாற்ற வேண்டும், அவருடைய நடவடிக்கையிலே அவருடைய நடத்தையிலே மாற்ற வேண்டும். அதை தெளிவா பேதுரு சொல்றார். அடுத்ததாக விசுவாசிகளுக்கு எதிரான சூழ்நிலைகள். ஒருவர் ரட்சிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வரும்போது பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகள் வரும். அப்படி வரும்போது அந்த விசுவாசி எப்படி இருக்கணும், எப்படி நடந்துக்கிறணும், என்ன செய்யணும், அதை எப்படி மேற்கொள்ளணும், எப்படி எதிர்கொள்ளணும், இதை பற்றி சொல்லுது. மூன்றாவதாக விசுவாசிகளின் பணிவு. விசுவாசிகள் எவ்வளவு பணி உள்ளவர்களா இருக்கணும் இல்லையா? பணிவு என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆண்டவருக்கு முன்னால மட்டும் பணிவோடு இருக்கலாம், மத்தாள்கிட்ட போய் நெஞ்சு அப்படியே நிமித்து நிக்கலாம், நிக்கலாமா? பணிவு என்பது எல்லா இடத்துலையும் இருக்கணும். குடும்பத்துல இருக்கணும் பணிவு இல்லையா? நிறைய பேர் நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா வீட்டுக்காரன் எல்லாம் பேசுற பேச்சை பார்த்தா, அதுல முக்கியமா அந்த அந்நிய பாஷை பேசுற சகோதரிகள்லாம், தீர்க்க தரிசனம் உரைக்கிற சகோதரிகள்லாம் வீட்டுக்கார பேசுனாங்கன்னா அவ்வளவுதான். பணிவு என்பது குடும்பத்தில் தேவை. பிள்ளைகள் அப்படித்தான், பிள்ளைங்க பெற்றோரை எதிர்த்து பேசுறது இல்லையா? இன்னைக்கு நிறைய பேர் இருக்கா, பெற்றோரை அதட்டுறான் பிள்ளைங்க, பெற்றோருக்கு மதிப்பே இல்லை, பெற்றோர்கள் பயந்து இருக்கிறாங்க, அறிவுரை சொல்ல பயப்படுகிறார்கள். மகன் ஒரு அரட்டு போட்டா போதும் அப்பா பேசாம இருந்துடுறாரு, மகன் ஒரு அரட்டு போட்டா போதும் அப்பா அம்மா ரெண்டு பேரும் பேசாம இருந்துடுறாங்க. ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கையிலே பணிவு என்பது ரொம்ப முக்கியம். ரட்சிக்கப்பட்டவருடைய வாழ்க்கையிலே பணிவு என்பது முக்கியம். அதை குறித்து பேதுரு மூன்றாவதாக கூறுகிறார். நான்காவதாக கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்தல். கிறிஸ்துவை முன்மாதிரியாக வைத்தல். நமக்கு முன்மாதிரி யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர் தான் முன்மாதிரி. ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழணும், கடவுளுடைய பிள்ளை எப்படி வாழ வேண்டும் என்பதை தெளிவாக நன்றாக நடைமுறையில் கற்றுக் கொடுத்தவர் யாரு? இயேசு கிறிஸ்து இல்லையா? பிதாவாகிய தேவன் அவரை உலகத்துக்கு அனுப்பினாரு. பிதாவின் சித்தத்தை பூரணமாக அவர் என்ன செய்தாரு? நிறைவேற்றினார். அவர் விருப்பத்தை செய்தாரா? அவருடைய விருப்பத்தின்படி செய்யும்படி இயேசு கிறிஸ்து வரல, பிதாவின் சித்தத்தை செய்வதற்காகத்தான் வந்தார். அப்போ நீங்களும் நானும் கர்த்தராலே அழைக்கப்பட்டவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நமக்கு முன்மாதிரி இயேசு கிறிஸ்து. எதற்கு முன்மாதிரி என்றால் பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை செய்வதிலே. பிதாவாகிய தேவனுடைய சித்தம் அதுல எல்லாம் அடங்கிருச்சு. நான் எப்படி வாழணும், எப்படி பேசணும், எப்படி பார்க்கணும், எப்படி செயல்படணும், என் குடும்பம் எப்படி இருக்கணும், என்னுடைய வேலையில நான் எப்படி இருக்கணும், தொழிலில் எப்படி இருக்கணும், இதெல்லாம் தேவனுடைய சித்தம் இருக்கு. அப்ப தேவ சித்தத்தின்படி ஒருவன் வாழும் போது, தன்னை மாற்றிக்கொள்ளும் போது அவன் இயேசு கிறிஸ்துவின் முன்மாதிரியை பின்பற்றுகிறான். இயேசு கிறிஸ்துவ முன்மாதிரியாக வைக்கிறான். அப்ப இந்த இடத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் பாருங்க அவர் எப்படி இருக்காரு, என் வீட்டுல பாருங்க இவங்க எப்படி இருக்காங்க. மற்றவர்களை முன்மாதிரியாக வைக்க வேதம் சொல்லவில்லை. இங்க பேதுரு என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்துவ பார்ப்பா, உனக்கு முன்மாதிரி யாரு? கிறிஸ்து. கிறிஸ்து எப்படி இருந்தாரு? எவ்வளவு பணிவோடு இருந்தாரு, எவ்வளவு கீழ்ப்படிதலோடு இருந்தாரு, அவரை நீ முன்மாதிரியாக வைக்கணும். ஐந்தாவதாக விசுவாசிகளுக்கான எதிர்கால மகிமை. கவனிங்க, விசுவாசிகளுக்கான எதிர்கால மகிமை. இந்த உலகத்துல நாம எல்லாரும் என்ன செய்யறோம்னு சொன்னா அவமானப்படுகிறோம். பல இடங்கள்ல அவமானப்படுகிறோம். இந்திய தேசத்துலதான் சுவிசேஷம் சொல்லக்கூடாதுன்னு தடை. இப்ப இங்கிலாந்து தேசத்துல இப்ப சமீபத்துல சட்டம் போட்டிருக்கான் போன வாரம். என்ன சட்டம் தெரியுமா? வெளியில நின்று பிரசங்கம் பண்ணக்கூடாது, ரோட்ல நின்று சுவிசேஷம் சொல்லக்கூடாது, வீடுகளுக்கு சென்று யாரையும் தொந்தரவு செய்யக்கூடாது, வியாதிக்காக ஜெபிக்கிறேன், போராட்டத்துக்காக ஜெபிக்கிறேன்னு யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது, இப்படி எல்லாம் சட்டம் போட்டிருக்கான். எங்க கிறிஸ்தவ நாட்டிலேயே சுவிசேஷத்துக்கு எதிராக வந்திருக்கு சட்டம். அப்போ விசுவாசிகளுக்கு இந்த உலகத்துல மகிமை இல்லை. ஏற்கனவே தேவன் உங்களையும் என்னையும் மகிமை உள்ளவர்களாக சிருஷ்டித்திருந்தாரு. அந்த மகிமையை நம்ம என்ன செய்துட்டோம்? இழந்துட்டோம். அந்த இழந்து போன மகிமையை கொடுப்பதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். உங்களுக்கும் எனக்கான மகிமை காத்து கொண்டிருக்கிறது. அது எப்போ? இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில். அது என்ன மகிமை என்றால், அந்த மகிமையின் முக்கியமான அடிப்படை என்னவென்றால், கருப்பொருள் என்னவென்றால், நீங்களும் நானும் இயேசு கிறிஸ்துவை போல மாறுவோம், பாவமற்றவர்களாய் மாறுவோம், மகிமைப்படுத்தப்படுவோம். அவருடைய குணாதிசயம் எப்படி இருக்கோ அதே போல இப்ப நமக்கு இல்லை. என்னதான் கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னாலும் நமக்குள்ளேயும் கோபம், போட்டி, பொறாமை எல்லாம் இருக்கு. ஆனா எதிர்கால மகிமை, நாம் மகிமைப்படுத்தப்படும் போது புது சரீரத்தை நம்ம பெற்றுக்கொள்ளுவோம், புது மனிதர்களாக மாற்றப்படுவோம், தேவ தூதர்களை போல மாற்றப்படுவோம். அப்ப எதிர்காலத்துல உனக்காக ஒரு மகிமை வைக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அறிமுகம் தான். அந்த மகிமை என்றால் என்ன என்பதை தெளிவாக வருகிற நாட்கள்ல நம்ம கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஆகவே இந்த நிருபத்தின் முதலாம் நிருபத்தின் செய்தி என்னவென்றால் 5 செய்திகள். அதை பார்த்தோம் சுருக்கமா. 5 விதமான செய்திகளை பேதுரு வைத்திருக்கிறார். முதலாவதாக முகவுரை, 1ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய இரு வசனங்கள் வாசிக்கலாம். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின பொதுவான நிருபம், முதலாம் நிருபம் 1ஆம் அதிகாரம் 1, 2 ஆகிய இரு வசனங்களை நம்ம இணைந்து வாசிக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு பொந்து, கலாத்தியா, கப்பத்தோக்கியா, ஆசியா, பித்தினியா தேசங்களிலே சிதறி இருக்கிறவர்களில் பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது, கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு பெருக கடவுது. அப்ப அப்போஸ்தலருடைய ஒரு வழக்கம், ஒரு நிருபத்தை எழுதும் போது எப்படி என்றால் வாழ்த்து சொல்லி ஆரம்பிப்பார்கள். வாழ்த்து சொல்லி தான் எழுதுவார்கள் இல்லையா? ஆங்கிலத்துல எல்லாம் நம்ம பார்ப்போம்னா, நல்லா நிறையா அமெரிக்காவிலிருந்து இங்கே வரக்கூடிய பிள்ளைகளுக்கு சிறுவர் ஊழியத்தில் கொஞ்ச நாள் இருந்தேன். அந்த பிள்ளைகளுக்கு வரக்கூடிய ஆங்கிலத்தில் வரக்கூடிய கடிதங்களை தமிழில் மொழியாக்க செய்வேன். பிள்ளைகள் தமிழில் எழுதக்கூடியதை அப்படியே ஆங்கிலத்தில் மொழியாக்க செய்வேன். இந்த வேலை கொஞ்சம் ஒரு 2-3 வருஷம் பார்த்தேன். அந்த கடிதங்களெல்லாம் வரும்போது எப்படி வரும் என்றால், greetings in the name of our Lord and Saviour Jesus Christ. நம்முடைய கர்த்தர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். அந்த வாழ்த்து சொல்லித்தான் லெட்டர் வரும். நம்மால் எழுதுவான் முதல்லயே, அப்பா நீ எங்க இருக்க, போன வாரம் ஏன் பணம் அனுப்புறேன்ட்டு அனுப்பல, ரெண்டே வாரத்தில் முடிச்சிருவான். சீக்கிரமா அனுப்பு, நீ நல்லா இருக்கியா எப்படி, அதெல்லாம் கேட்க மாட்டான். சீக்கிரமா பணத்தை அனுப்பு லெட்டர்ல அப்படியே 2 வாரத்துல முடிச்சிருவார். அது நம்ம வழக்கம் இல்லையா? போன் எடுத்தாலும் முதல்ல என்னப்பா நல்லா இருக்கியாப்பா அதெல்லாம் கேட்க மாட்டான். எங்க இருக்க நீ, எவ்வளவு நேரம் உனக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ எல்லாம் ஒரு அப்பனா, நம்ம அப்படித்தான் கேட்போம். அது நம்ம வழக்கம். ஆனா அப்போஸ்தலருடைய ஒரு வழக்கம் என்னன்னா பாருங்க, அந்த நிருபங்களை எழுதும் போது முதல்ல ஒரு வாழ்த்து இல்லையா? சில பேர் சொல்றாங்க, போன் எடுத்தோன்னா காலை வணக்கம், குட் மார்னிங் அப்படின்னு எல்லாம் சொல்லி சில பேர் பேசுவான். சில பேர் போனை எடுத்தோன்னே அந்த குட் மார்னிங்கும் இருக்காது, காலை வணக்கமும் இருக்காது. அவங்க பேதுரு வந்து அந்த அப்போஸ்தலர்களுக்கான ஒரு நடைமுறை, ஒரு வழக்கம், அந்த மரியாதை, அதன்படியே அவர் வந்து வாழ்த்துதல் சொல்லி ஆரம்பிக்கிறார். அதுதான் நல்ல சரியான ஒரு முறை. அப்ப இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு, கவனிங்க, முடிக்க போறோம், அறிமுகத்தை முடிக்க போறோம். அடுத்த வாரத்தில் இந்த 2 வசனங்களை கற்றுக்கொள்ள முடியாது. இந்த 2 வசனத்துக்கே அப்படி 2-3 வாரம் ஆயிரும். அப்ப இன்னைக்கு அப்படியே லேசா அப்படி தொட்டு விடுகிறோம், சரிங்களா? இப்ப பேதுரு தன்னை குறித்து சொல்லும் போது எப்படி அறிமுகப்படுத்துகிறார் என்றால், இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு. நல்லா கவனிக்கணும். பேதுரு எருசலேம் சபையிலே இருந்த பிரதான மூப்பர்களில் ஒருவன். அவன் மூலம்தான் முதல் சபையே உருவாகுது. ஒரே பிரசங்கத்துல 3000 பேரை தூக்குனான் இல்லையா? நிறைய அற்புத அதிசயம் எல்லாம் செய்தான். இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்தான். இயேசு கிறிஸ்து சொன்னாரு, பரலோகத்தின் திறவுகோலை உன்னிடத்துல நம்மகிட்ட சொன்னா எப்படி இருக்கும்? பரலோகத்தின் திறவுகோலா சீக்கிரம் கொடுங்க ஆண்டவரே, வீட்டுல ஒன்று பூட்டி வச்சிடறேன், பீரோக்குள்ள வச்சிடுறேன் சொல்லுவோம் இல்லையா? பரலோகத்தின் திறவுகோலை ஏன்ட்ட தாண்டா இருக்கு, ரொம்ப பேசாத, நீ வராம உன்னை பூட்டி விட்டுருவேன் சொல்லுவோமா இல்லையா? அதனாலதான் நம்மகிட்ட அந்த சாவி ஆண்டவர் கொடுக்கல இல்லையா?
அப்போ பேதுரு இவ்வளவு பெரிய மனிதன், தன்னை குறித்து சொல்லும் போது நான் பெரிய போதகர், நான் பிஷப்பு, இப்படி எல்லாம் சொல்றாரா? அன்னைக்கு ஊழியத்துக்கு வரான். சபைக்கு வந்து 6 மாசம் ஆயிட்டா ஞானஸ்நானம் எடுத்த உடனே அவர் பேர் பாஸ்டர்னு மாறிடுது. விசுவாசிக்கும் பாஸ்டருக்கும் வித்தியாசம் இல்லை, எல்லாரும் பாஸ்டர் பாஸ்டர்னு ஆரம்பிச்சிட்டான். அதுல என்ன இருக்குன்னு தெரியல. என்ன யாராவது வந்து பாஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டா எனக்கு அது கெட்ட பேச்சு மாதிரி தெரியுது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ரட்சிக்கப்பட்டு வந்ததுலேருந்து என்னை அண்ணேன்னு கூப்பிடணும், இல்லை பேரை சொல்லி கூப்பிடலாம். பாஸ்டர்னால யாரும் என்னை கூப்பிட்டா அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு பதவி இல்லையா? சாதாரண பதவியா பாஸ்டர்னா? சும்மாவா? எவ்வளோ பெரிய பதவி. இங்க பேதுரு சொல்றாரு பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு, நான் இயேசு கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரன்பா, இயேசு கிறிஸ்துக்கு வேலை செய்கிறவன். இந்த இடத்துல நான் நிற்கிறேன் என்றால் இந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்திருப்பவர் இயேசு கிறிஸ்து. தாழ்மையோடு ஆரம்பிக்கிறாரு. இந்த பெருமை இருந்ததா? நான் பெரிய ஆள் என்ற பெருமை இல்ல. அப்ப அடையாளப்படுத்தும் போது இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு அப்படின்னா, அப்போஸ்தலன் அப்படின்னா அர்த்தம் என்ன? அப்போஸ்தலன் அர்த்தம் தெரியுமா? சீசர்களா? ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளவும். அனுப்பப்பட்டவன் சொல்லுங்க, அனுப்பப்பட்டவன். அப்போஸ்தலன்னா அதுக்கு பேரு the one who sent அப்படின்னா அனுப்பப்பட்டவன். ஞாபகத்தில் வச்சுக்கணும், சரியா? யாரால் அனுப்பப்பட்டவன்? இயேசு கிறிஸ்துவால் அனுப்பப்பட்டவன். அப்ப இங்க இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு அப்படின்னு சொல்லி சொல்லும் போது, நான் இயேசு கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ளப்பட்டு அனுப்பப்பட்டவன். அப்போஸ்தலன் அப்படின்னா இயேசு கிறிஸ்து என்னை அப்போஸ்தலனாக அனுப்பியிருக்கார். என்னுடைய பொறுப்பு என்ன? இல்ல இல்ல, நான் வந்து ராசாவை அனுப்புறேன். எதுக்காக அனுப்புறேன்? ஒரு வேலையை கொடுத்து அனுப்புறேன், ஒரு நோக்கத்துக்காக அனுப்புறேன். அதானே உண்மை. ராசா திருமங்கலத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னா எதுக்கு அங்கே கேட்பார்ல, நோக்கம் இல்லாம அங்க போக முடியுமா? அப்போ இயேசு கிறிஸ்துவால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னும் போது இயேசு கிறிஸ்துவின் விருப்பத்தை செய்வதற்கு, அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு அனுப்பப்பட்டவன். புரியுதா? அப்புறம் பேதுரு யாரு? அவருடைய விருப்பத்தின்படி ஊழியம் செய்ய வந்தவன் அல்ல. நிறைய காணிக்கை கிடைக்கும், தசமாகம் கிடைக்கும், பெரிய ஆளாயிரலாம், நமக்கு மதிப்பு வந்துடும், அதுக்காக அல்ல. அதல்ல ஊழியம். இயேசு கிறிஸ்து என்னை எதற்கு அனுப்புகிறாரோ அவருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு பேர் தான் ஊழியம். என் நோக்கத்தை நிறைவேற்றுவது அல்ல, இயேசு கிறிஸ்துவின் நோக்கத்தை நிறைவேற்றுவதுதான் ஊழியம். என் விருப்பத்தை நான் செய்துட்டு நான் ஊழியக்காரன் சொல்லக்கூடாது. என்னை அனுப்பின இயேசு கிறிஸ்து எதற்கு என்னை அனுப்புகிறாரோ. அப்ப பேதுரு என்ன சொல்றாருன்னா, என்னை ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக இந்த நிருபத்தின் மூலமாக உங்களிடத்தில் அனுப்புறாரு. இயேசு கிறிஸ்து உங்ககிட்ட பேச போறாரு, நான் பேசல.
நான் பேசவில்லை, இது என்னுடைய நிருபம் அல்ல, பரிசுத்த ஆவியானவர் என் மூலமாக உன்னிடத்திலே பேசுவதற்கு இயேசு கிறிஸ்துவாலே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன். இப்ப புரியுதா? அப்ப முதல்லயே பேதுரு என்ன சொல்லிட்டார்னா, பார்ப்பா, தேவனுடைய சித்தத்தை செய்யும்படி அனுப்பப்பட்ட நான் சொல்லிட்டார். இனி பேச போறதெல்லாம் பேதுருடைய விருப்பம் அல்ல, பரிசுத்த ஆவியானவருடைய விருப்பம். அப்ப அந்த பரிசுத்த ஆவியானவர் பேதுருவின் மூலமாக திருவுளம் பற்றின பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் என்ன கற்றுத்தரப் போகிறார் என்பதை வருகிற நாட்கள்ல தெளிவாக சுருக்கமாக பார்க்கவிருக்கிறோம். தொடர்ந்து அடுத்த வாரத்தில் இந்த இரண்டு வசனங்களை மறுபடியும் மறுபடியும் வாசித்துட்டு வாங்க. முடிந்த மனப்பாடமா படித்துட்டு வாங்க. மனப்பாடமா சொன்னா உடனே உடனே பரிசு இல்லையா? நல்லா மனப்பாடமா கூட கற்றுட்டு வாங்க. மனப்பாடமா இல்லாட்டியும் பரவாயில்ல, படிச்சுட்டாவது வாங்க. அடுத்த வாரத்துல இந்த இரு வசனங்களை வந்து நம்ம தியானிப்போம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவது.